Hi guys, நீ பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் ரம்ஜான் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. சோசியல் மீடியாவில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்க சாரி கலெக்ஷன் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே இந்த AK அகமத்துக்கு வந்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், வாங்கிட்டு வந்திருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் சாரி தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது. நீத்தா அம்பானி சாரி பார்த்தீங்களா? எல்லாம் லைன் லைனாக போட்டிருக்கு. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. ஆக்சுவலி ரேட் பார்த்தீங்கன்னா 845. ஆனால் உங்களுக்கு வந்து 565 தான் கொடுக்குறாங்க. ஏன்னா ஹோல்சேல் ரேட்னால தான் அந்த மாதிரி. நம்ம எப்பயும் சொல்லாமல, தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் பொங்கல்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்னு சொன்னாக்க மதுரை விளக்கு தூண்டில் இருக்க AK Ahmed. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுற பார்த்தீங்கன்னாக்க இங்கே தான் உங்களுக்கு விலை கம்மியாக இருக்கும். ஏன்னா ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி 845 ரூபான்னா 565 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேடில் இருக்கும். ஷேடிங் வரதில் க்ரீனு, பிங்க்கு, கோல்டுன்னு அந்த மாதிரி. இந்த சாரி பார்த்தீங்கன்னாக்கா ட்ரான்ஸ்ஃபர் அவ்வளோவா இருக்காது. நீங்கள் வந்து ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிக்கலாம். ப்ளவுஸ் இதிலே வந்துடுது. இது டே டைம் நைட் டைம் ரெண்டு டைமே கட்டலாங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும். கட்டின உடம்போடு ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ கலெக்ஷனு. நான் சரி இந்த சாரி மட்டும் இன்றைக்கி போட்டுன்னு சொல்லி ஷார்ட்டாக வீடியோ போட்டிருக்கேன். கச்ச கச்சன்னு போடாமல் சொல்லிட்டு டைம் இருக்கான் போய் வாங்கிட்டு வந்துடுங்க. நிறைய இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரிய முடி எல்லாத்துக்குமே கலெக்ஷன் வேறு லெவலில் இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. நீங்கள் கேட்டுக்க மாதிரி சார் யாரும் கேட்டுக்க மாட்டாங்க. எல்லாமே அவ்வளோ கலெக்ஷன் தான் கண்டிப்பாக உங்களுக்கு முடியும். இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸு தெரியுதா? பிங்க் சைடு தான் எல்லாமே. Green, blue, pink, orange, grey colour, copper colour, silver colour எல்லா கலருமே வெறும் 563 ரூபா தாங்க. நீங்கள் கட்டிட்டு போனாலே எல்லாம் பார்ப்பாங்க, எங்கே நீங்கள் ஆன்லைன்லேருந்து கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸ்கை அஜந்தா ப்ளூ பார்த்தீங்களா? அந்த பார்த்தீங்கன்னா பிங்க் சைடு தெரியுதா? க்ரீன்லேருந்து தெரியும். அந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி டபுள் ஷேடிங் சொல்லுமா, அந்த மாதிரி இதில் எல்லாமே பிங்க் ஷேடிங் உள்ளது தான் இப்போ பார்க்குறது. எல்லாமே நீத்தா அம்பானி சாரி தான். ஆல்ரெடி சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக இருக்க சாரி கலெக்ஷன் நம்ம போட்டுட்டோம். அதில் ஒன்று தான் இப்போ நீங்கள் பார்க்குற நீத்தா அம்பானி சாரி. ஆனால் அதை காட்டிலும் நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்க்குறீங்களோ அதை காட்டிலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விலை கம்மியாக இருக்கும். ஏன்னா இது ஹோல்சேல் ரேட் நல்லது தான். பாருங்கள், கோல்டு, காப்பரு எல்லா கலர்ஸ் இதில் இருக்குங்க. கிரே கலர்லேருந்து இருக்குது. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன கலர்லேயே அந்த கலர் பார்த்து வாங்கிட்டு வரலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் சொன்ன மாதிரி ஃப்ளோட்டிங் விட்டே கட்டிக்க நான் சொன்னேன். ரொம்ப அழகாக இருக்குங்க, நீட்டாக இருக்கும். கட்டினீங்கன்னா அந்த சாரி பார்த்தா நீட்டாக இருக்கும். பார்த்தா தெரியல, கச்ச கச்சன்னு போடாமல் ஒரே கோடு மட்டும் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் கோடு வர இப்போ ரவுண்ட் அப் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த தடவை போகிறோம் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சொல்ல ரம்ஜான் ஸ்பெஷலுக்கு. ஏன்னா நம்ம கண்டினியூ வீடியோ எடுத்து போட்டிருக்கோம், அதனால் தெரியும் எவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இங்கே வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் ஹேங் பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா?
இந்த மாதிரி கலெக்ஷன் ஒன்று நான் வீடியோவில் அப்லோட் பண்ணிக்கிருக்கேன். நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிருக்கேன், இன்னும் பண்ணிகிட்டு இருக்கேன். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் தெரியும் எந்தெந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது. இன்றைக்கி சாரி கலெக்ஷனை பார்த்தா உங்களுக்கே தெரியும் எப்படி இருந்துன்னு சொல்லி. மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காம ஒரே இதோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி மல்டி சாரி கலெக்ஷன்லாம் உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் சொல்ல உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும் பாருங்களேன். இந்த மாதிரி சாரி கலெக்ஷன் ஆல்ரெடி நிறைய போட்டுட்டேன். ஒர்க் வச்ச சாரி வேணுமா உங்களுக்கு, ஒர்க் வைக்காத சாரி வேணுமா, பார்டர் வச்ச சாரி வேணுமா, எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முடியும். அந்த குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடியும் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி கலெக்ஷன். அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகான இருக்குன்னு. பட்டு சாரியில் இங்கே தாங்க கம்மியாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.